வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். சுகாதார ஊழியர்களின் வேலைநிறுத்தம் நியாயமற்றது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தொழிற்சங்கங்களின் கோரிக்கையோ அழுத்தமோ இன்றி வரலாற்றில் அரசாங்கம் ஒன்றினால் மிக கூடிய சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ள நிலையில் சுகாதார தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவதை ஏற்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்துக்கு இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. வரையறுக்கப்பட்ட செலவுகளுக்கு உட்பட்டிருக்கும் தற்போதைய பொருளாதார நிலையிலும் கூட அரசு சேவையை வினைத்திறனாக ஈடுபடுத்தல், தகமையுள்ள நபர்களை அரசு சேவைக்கு ஈர்த்துக் கொள்ளல் மற்றும் அரசு சேவையை ஊக்குவிப்பதற்காக இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஆறு முறைமைகளில் சம்பள உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த ஜனாதிபதி, அதன் பிரகாரம் மிக குறைந்த அடிப்படை சம்பளத்தை பதினையாயிரம் ரூபாவினால் அதிகரித்தல், மேலதிக நேர கொடுப்பனவு அதிகரித்தல், விடுமுறை நாள் கொடுப்பனவு அதிகரித்தல், எண்பது வீதத்தினால் வருடாந்த சம்பள அதிகரித்தல், முழுமையான சம்பள அதிகரிப்புக்கு அமைய ஓய்வூதிய கொடுப்பனவை அதிகரித்தல் மற்றும் உழைக்கும் போது செலுத்தும் வரி எல்லையை அதிகரித்தல் என்பவற்றை மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிட்டார். இந்த சம்பள அதிகரிப்பு அரசு சேவையில் அதிகளவானவர்களால் பாராட்டப்படுவதாகவும் அது தொடர்பில் புதிய அரசாங்கத்தின் ஆர்வத்தை பாராட்டுவதாகவும் ஜனாதிபதியிடம் கூறிய அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்க பிரதிநிதிகள் தாதியர் சேவையில் தற்போது காணப்படுகின்ற பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்ததோடு அவற்றுக்கு துரித தீர்வு பெற்று தருமாறு கோரினர். அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்தின் தலைவர் முருத்தெட்டுவே ஆனந்த தேரர், சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க மற்றும் அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கத்தின் பிரதிநிதிகள் சிலரும் இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர். ஜனாதிபதிக்கும் விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்துக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று இடம்பெற்றது. இந்த வருட வரவு செலவு திட்ட தரவுகளின் அடிப்படையில் அறிவியல் ரீதியாகவும் திட்டமிட்ட முறையிலும் செயல்படுத்தப்படும் வரவு செலவு திட்டமாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். கடன்களை திருப்பிச் செலுத்தும் போது பொருளாதாரத்தில் ஏற்படும் ஆழமான தாக்கத்தை கருத்தில் கொள்ளாமல் வரலாற்றில் பல்வேறு அரசாங்கங்கள் கடன் பெற்றுள்ளன எனவும் அரசாங்கம் அத்தகைய முறைசாரா கடன் பெறவோ அல்லது முறைசாரா பொருளாதார நடவடிக்கைகளில் ஈடுபட போவதோ இல்லை எனவும் அரசாங்கம் பொருளாதார நிலையில் அதிக கவனம் செலுத்தியுள்ளது எனவும் ஜனாதிபதி இந்த கலந்துரையாடலில் சுட்டிக்காட்டினார்.
விசேட வைத்திய நிபுணர் சேவைக்கான சேவையாப்பு தயாரிப்பது மற்றும் தொழில்சார் பிரச்சினைகள் குறித்து விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் அதிகாரிகளினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்டது. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அடிப்படை சம்பள அதிகரிப்பு, அதிகரித்த முழுமையான சம்பளத்துக்கு ஏற்ப இந்த ஆண்டு ஓய்வூதிய கொடுப்பனவு அளவு அதிகரிப்பு, கொடுப்பனவுகள் வழங்குதல் மற்றும் வருமான வரி எல்லை அதிகரிப்பு என்பன தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு விசேட வைத்திய நிபுணர்கள் தங்கள் நன்றியை தெரிவித்ததுடன் சுகாதார பணியாளர்களின் பாதுகாப்பு உட்பட பல திட்டங்கள் அடங்கிய பரிந்துரையை விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் அதிகாரிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சமர்ப்பித்தனர். சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ, ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் தலைவர் வைத்திய நிபுணர் டி கே எஸ் என் ஜசவர்த்தன மற்றும் விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் அதிகாரிகள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு சுங்கத்தில் சிக்கியுள்ள சுமார் நானூறு வாகனங்களை விடுவிப்பதில் ஏற்பட்டிருந்த தடையை நீக்குவதற்கான வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு சுங்கத்தில் சிக்கியுள்ள சுமார் நானூறு வாகனங்களை விடுவிப்பதில் ஏற்பட்டிருந்த தடையை நீக்குவதற்காக நிதி அமைச்சு என்ற அடிப்படையில் ஜனாதிபதியினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தலில் குறித்த வாகனங்களை இலங்கைக்கு அனுப்புவதற்கான பரிசோதனை உறுதிப்படுத்தலை பெற்றுக்கொள்ளும் பணியகத்துக்கு அதற்கான அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் வாகனங்களை சுங்கத்தில் இருந்து விடுவிப்பதற்கு காணப்பட்ட ஏனைய தடைகளும் நீக்கப்பட்டுள்ளன. ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்காக வழங்கப்படும் ஜப்பானின் ஏற்றுமதி பரிசோதனை சான்றிதழை பெற்றுக்கொண்ட நிறுவனங்களுக்கு அந்த வாகனங்களை சுங்கத்திலிருந்து விடுவிப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் ஜப்பான் உள்ளிட்ட சகல நாடுகளிலிருந்தும் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான பரிசோதனை சான்றிதழை ஏற்றுக்கொள்ளும் வகையிலான திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பவ சம்பம் மொரஞ்சிகே தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால எல்லை இன்று நண்பகலுடன் நிறைவடைகிறது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால எல்லை இன்று நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைகிறது. வேட்புமனுக்களை தாக்கல் செய்த கட்சிகள் மற்றும் சுயேட்சைகள் இன்றைய தினம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்க முடியும். வேட்புமனுக்களை ஏற்கும் பணி கடந்த திங்கட்கிழமை ஆரம்பமாகியிருந்தது. இதே சமயம் தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் கால அவகாசம் நேற்று நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் திகதி இன்று அல்லது நாளை வெளியிடப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் திகதி குறித்த அறிவிப்பு அநேகமாக இன்று அல்லது நாளை வெளியிடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல் சட்ட விதிகளின்படி வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட தினத்தில் இருந்து முப்பத்தைந்து முதல் நாற்பத்தி ஒன்பது நாட்களுக்குள் தேர்தல் நடாத்தப்பட வேண்டும். இதன் அடிப்படையில் எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதியின் பின்னர் தேர்தல் நடைபெற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நெடுந்தீவு கடற்பரப்பினுள் அத்துமீறி படகினை செலுத்திய தமிழக படகோட்டிகள் இருவருக்கு ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நெடுந்தீவு கடற்பரப்பினுள் அத்துமீறி படகினை செலுத்திய தமிழக படகோட்டிகள் இருவருக்கு ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றம் ஆறு மாத சிறை தண்டனை விதித்துள்ளதுடன் இருவருக்கும் தலா நான்கு மில்லியன் ரூபாய் தண்டப்பணமும் விதித்துள்ளது. கடந்த மாதம் இருபதாம் தேதி நெடுந்தீவு கடற்பரப்பினுள் இரண்டு படகுகளில் அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் படகோட்டிகள் இருவர் உள்ளிட்ட ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்க மறியலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை படகோட்டிகள் இருவருக்கும் தலா ஆறு மாத சிறை தண்டனையும் தலா நான்கு மில்லியன் ரூபாய் தண்டப்பணமும் விதித்து மன்று தண்டப்பணம் செலுத்த தவறின் மூன்று மாத கால சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என உத்தரவிட்டது. இரண்டு படகுகளில் இருந்த நான்கு கடற்றொழிலாளிகளையும் கடுமையாக எச்சரித்த மன்று இரண்டு வருட சிறை தண்டனை விதித்து அதனை ஆறு வருடங்களுக்கு ஒத்திவைத்துள்ளது. வறுமை கோட்டை மதிப்பிடும் முறைமையில் பல பிழைகள் காணப்படுகின்றன என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தற்போதேனும் சரியான விஞ்ஞானபூர்வ தரவுகளின் அடிப்படையில் பொருளாதாரத்தை கையாளுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார்.
අපි විශ්වාස කරන ගුණාත්මක භාවයෙන් ඉහළ පාරිභෝගික ආරක්ෂාව සුරක්ෂා කරන අලුත් ක්‍රමවේදයකට අපි යා යුතුයි.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் உத்தியோகபூர்வ வறுமை கோட்டின் பிரகாரம் ஒரு நபர் ஒரு மாதம் வாழ்வதற்கு பதினாறாயிரத்தி முன்னூற்று முப்பத்தி நான்கு ரூபாய் தேவை என தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் தீர்மானத்திற்கு வந்துள்ளது.
நான்கு பேர் கொண்ட குடும்பத்திற்கு மாதம் அறுபத்தி ஐயாயிரத்தி முன்னூற்று முப்பத்தி ஆறு ரூபாய் தேவைப்படுகிறது. இதன் மூலம் வாழ முடியுமா என கேள்வி எழுப்புகிறேன். உணவு மற்றும் உணவு அல்லாத செலவுகள் காணப்படுகின்றன. பொருட்களின் தற்போதைய விலையில் இந்த இலக்கை அடைய முடியுமா என்பதில் பிரச்சினை காணப்படுகின்றன. இறக்குமதி செய்யப்படும் நானூறு கிராம் பால்மா பாக்கெட் ரூபாய் ஐம்பதால் அதிகரித்து வரும் வேளையில் நான்கு பேர் கொண்ட குடும்பத்தின் உணவு தேவைக்கு ரூபாய் அறுபத்தி ஐயாயிரத்தி முன்னூற்று முப்பத்தி ஆறு போதுமானதாக இருக்குமா? இதை அரசாங்கம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். வறுமை கோட்டை மதிப்பிடும் முறைமையில் பல பிழைகள் காணப்படுகின்றன. இது குறித்து ஆராய்ந்து தரவு மைய கொள்கைகளை வகுக்க வேண்டும். தவறான தரவுகளின் அடிப்படையில் அரசாங்க கொள்கைகள் வகுக்கப்பட்டால் சகலதுமே சீர்குலையும். முன்னைய அரசாங்கமும் இதுபோன்ற விஞ்ஞானபூர்வ தரவுகளின் அடிப்படையில் அஸ்வசும திட்டத்தை முன்னெடுக்காமையினால் தோல்வி கண்டதொரு திட்டமாக அது இன்று மாறியுள்ளது. நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில்துறையினர் தொடர்பில் மீண்டும் சிந்தித்து நடவடிக்கை எடுங்கள். சர்வதேச வர்த்தக ஒப்பந்தங்களை வலுப்படுத்துங்கள். ஜிஎஸ்பி பிளஸ் சலுகையை நாட்டிற்கு பெற்றுக்கொள்ளும் விடயத்தில் எதிர்க்கட்சி பூரண ஒத்துழைப்பை பெற்றுத்தரும். அத்துடன் உணவு பாதுகாப்பு மிகவும் முக்கியமானதாகும். வாடிக்கையாளர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அரசு மற்றும் தனியார் துறை ஒத்துழைப்புக்கு மத்தியில் வர்த்தக ஊக்குவிப்பை திறம்பட முன்னெடுக்க முடியும்.
අපි විශ්වාස කරන ගුණාත්මක භාවයෙන් ඉහළ පාරිභෝගික ආරක්ෂාව සුරක්ෂා කරන අලුත් ක්‍රමවේදයකට අපි යා යුතුයි.
ஜேவிபியினரும் வாகன அனுமதி பத்திரங்களை பெற்றுள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கங்களிடம் மக்கள் விடுதலை முன்னணியினரும் வாகன அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டிருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தின் போது உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ගත්තු පර්මිට් මෙන්න. විමල් රත්නායක ඇමතිතුමා ගත්තු පර්මිට් එක. මෙන්න සුනිල් හඳුන්නෙත්ති ඇමතිතුමා ගත්තු පර්මිට් එක. මෙන්න අනුර කුමාර දිසානායක ඇමතිතුමා ගත්තු පර්මිට් එක.
வரலாறு பூராகவும் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட வாகன அனுமதி பத்திரங்களை மக்கள் விடுதலை முன்னணியினர் பெற்றுக் கொண்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பதினைந்து அவர்கள் பெற்றுக்கொண்ட வாகன அனுமதி பத்திரங்கள் எம்மிடம் உள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, சுனில் ஹந்துன்னெத்தி ஆகியோரும் பெற்றுக்கொண்டுள்ளனர். எட்டு அனுமதி பத்திரங்களை அவர்கள் நல்லாட்சி அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக் கொண்டுள்ளனர். ஆகவே வெறுமனே எம்மை திருடர்கள் என கூறிக்கொண்டிருக்க வேண்டாம் என தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
ඕන්නම් පර්මිට් අටක් අරන් තියෙනවා.
உண்ணா நோன்பிருந்து உயிர்நீத்த அன்னை பூபதியின் நிவேந்தல் வாரம் மட்டக்களப்பில் உணர்வுபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டது. உண்ணா நோன்பிருந்து உயிர்நீத்த அன்னை பூவதியின் நினைவேந்தல் வாரம் நேற்று மட்டக்களப்பில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. நாவலடியில் உள்ள அன்னை பூவதி நினைவுத்தூபியில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றன. அன்னை பூவதி நினைவேந்தல் செயற்பாட்டு குழு மற்றும் அன்னை பூவதியின் குடும்ப உறுப்பினர்களினால் அஞ்சலி நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. சிவில் செயற்பாட்டாளர் செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் அருட்தந்தை தான ஜீவராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நினைவுத்தூபியில் ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் அகவணக்கமும் செலுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய இராணுவத்தினரின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய இராணுவத்தினரை வெளியேறுமாறு கோரி எட்டு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அன்னை பூவதி மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வரர் ஆலயம் ஒன்றில் மார்ச் பத்தொன்பதாம் தேதி உண்ணாவிரத போராட்டத்தில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உயிர் நீத்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளியில் யானை கூட்டத்திடம் சிக்கிக்கொண்ட நபர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார். அம்பாறை காரைதீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாவடிப்பள்ளி வயலில் மாடு மேய்க்க சென்ற நபர் யானை கூட்டத்திடம் சிக்கிய நிலையில் வனஜீவராசிகள் திணைக்களம் அவரை பாதுகாப்பாக மீட்டுள்ளது. சம்பவ தினம் மாலை அறுவடை செய்யப்பட்ட வயல்வெளியில் மாடுகளை மேய்ப்பதற்காக சென்ற நபர் அப்போதைக்கு திடீரென வருகை தந்த யானை கூட்டத்தின் நடுவே சிக்கியுள்ளார். சமயோசிதமாக செயற்பட்டு உயரமான இடமொன்றில் ஏறி பாதுகாப்பு தேடியுள்ளார். யானையிடம் நபரொருவர் சிக்கிக் கொண்டமை தொடர்பில் வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கப்பட்டது. அங்கு சென்ற அதிகாரிகள் யானை வெடிகளை போட்டு யானைகளை அகற்றி யானை கூட்டத்திடம் சிக்கியவரை பாதுகாப்பாக மீட்டெடுத்தனர். மாவடிப்பள்ளி பகுதியில் பெரும்போக நெற்செய்கை அறுவடை செய்யப்பட்ட வயல் நிலங்களில் முளைக்கும் புதிய புற்களை உண்பதற்காக நூற்றுக்கணக்கான யானைகள் தொடர்ச்சியாக வருகை தருகின்றன. இவை மக்களின் சொத்துக்களுக்கும் சேதம் விளைவிக்கின்றன. மக்களுக்கும் அச்சத்துடன் தமது நாளாந்த செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வேட்பாளர்கள் வேட்புமனுவில் கையெழுத்திட்டனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கிளிநொச்சி மாவட்டத்தின் கரைச்சி பிரதேச சபை மற்றும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைகளில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுவில் வேட்பாளர்கள் கையெழுத்திட்டனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முருகேச சந்திரகுமார் முன்னிலையில் கிளிநொச்சி சமத்துவ கட்சி அலுவலகத்தில் கையெழுத்திட்டனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இன்றைய தினம் வேட்புமனுவை தாக்கல் செய்ய உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நுவரெலியா மாவட்டம் நோர்வுட் பிரதேச சபைக்காக பனிரெண்டு தொகுதிகளில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் ஹொட்டகலையில் அமைந்துள்ள காரியாலயத்தில் வேட்பு மனுக்களில் கையெழுத்திட்டனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான், நிதி செயலாளரும் தவிசாளருமான மருதபாண்டி ராமேஸ்வரன் மற்றும் கட்சியின் உயர்பீட உறுப்பினர்கள் முன்னிலையிலேயே வேட்பு மனுவில் கைச்சாத்திட்டனர்.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அனைத்து உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிடுகின்றது. இதற்கான வேட்புமனுக்களை கட்சியின் பதில் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தலைமையில் கிழக்கு மாகாணத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வடக்கில் யாழ் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்புமனுக்களை யாழ் மாவட்ட தேர்தல் திணைக்களத்தில் நேற்று மாலை தாக்கல் செய்யப்பட்டது. கட்சியின் உறுப்பினர்கள் அடங்கிய குழுவினர் யாழ்ப்பாண தேர்தல் திணைக்களத்தில் வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர்.
இலங்கை தமிழரசு கட்சி இன்றைக்கு ஐந்து சபைகளுக்கான எங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறோம். மிகுதி பன்னிரண்டு வேட்பு மனுக்களும் நாளை காலையிலே நாங்கள் கொண்டு வந்து சமர்ப்பிப்போம். மிகுந்த போட்டியின் மத்தியிலே நாங்கள் வேட்பாளர்களை தெரிவு செய்ய வேண்டியதாக இருந்தது. அதனால் சற்று நேரம் பிந்தித்தான் இவை எல்லாவற்றையும் இறுதி செய்து கொண்டிருக்கிறோம். மிகுதி சபைகளையும் நாளை காலைக்குள்ளே நாங்கள் இறுதி செய்து வேட்பாளர் பட்டியலை கொண்டு வந்து சமர்ப்பிப்போம்.
மாநகர சபையின் முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு தேர்தலை சந்திக்கப் போகிறீர்களா அல்லது அறிவிக்காமல் தேர்தல்?
கட்சியினுடைய தீர்மானத்தின்படி ஒரு சபைக்குமான முதல்வரோ தவிசாளரோ முன்னரே அறிவிக்கப்படப்போவதில்லை. தேர்தலுக்கு பிறகுதான் அது சம்பந்தமாக கட்சி தான் முடிவெடுக்கும். தனித்து ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம். ஆனால் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விடயம், இந்த தேர்தல் முறைமையிலே எந்த கட்சியாக இருந்தாலும் தனித்து ஆட்சி அமைப்பது கடினமான ஒரு விடயம். ஆனாலும் நாங்கள் முயற்சி செய்கிறோம்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவை இலங்கை தமிழரசுக் கட்சி வவுனியாவில் நேற்று தாக்கல் செய்தது. வவுனியா மாநகர சபை மற்றும் வவுனியா வடக்கு பிரதேச சபை, வெண்கல சட்டிக்குளம் பிரதேச சபை ஆகியவற்றில் போட்டியிடுவதற்கான வேட்புமனு நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. வேட்புமனு நாடாளுமன்ற உறுப்பினர் பானா சத்தியலிங்கம் மற்றும் வேட்பாளர்கள், ஆதரவாளர்கள், முக்கியஸ்தர்கள் சகிதம் நேற்று மாலை கையளிக்கப்பட்டது. வவுனியா மாவட்ட நான்கு உள்ளூராட்சி சபைகளிலும் தமிழரசுக் கட்சி முறை தனித்து போட்டியிட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையில் எங்களுடைய மாவட்டம் எதிர்காலத்தில் அபிவிருத்தியை நோக்கி பயணிப்பதற்காகவும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய இனப்பரம்பலை மாற்றுகின்ற செயற்பாடுகளுக்கு இடமளிக்காத வகையிலே இந்த இந்த தேர்தலில் நாங்கள் அதை யோசித்து நாங்கள் போட்டி போடுகிறோம். ஆகவே நாங்கள் சபைகளை நிச்சயமாக கைப்பற்றுவோம். எங்களுடைய மாவட்டத்தினுடைய அபிவிருத்திக்கு, குறிப்பாக கிராம வட்ட அபிவிருத்திக்கு எங்களுடைய சபைகளுடைய பங்களிப்பு இருக்கும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சி மூன்று உள்ளூராட்சி மன்றங்களுக்குரிய வேட்புமனு பத்திரங்களை நேற்று கையளித்தது. கரைத்துறைப்பற்று, துணுக்காய், புதுக்குடியிருப்பு ஆகிய மூன்று உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்குரிய வேட்புமனு பத்திரங்களை இலங்கை தமிழ் அரசு கட்சியினுடைய முல்லைத்தீவு மாவட்ட செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரைராசா ரவிகரன் கையளித்தார். முல்லைத்தீவு நகரில் அமைந்துள்ள மாவீரன் பண்டாரவன்னியன் சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதன் பின்னர் குறித்த வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டன. அத்தோடு இலங்கை தமிழரசு கட்சியின் மாந்தை கிழக்கு உள்ளூராட்சி மன்றத்துக்குரிய வேட்புமனு பத்திரம் இன்றைய தினம் கையளிக்கப்படும் என இதன்போது தெரிவிக்கப்பட்டது.
துணுக்காய், கரைதுறைப்பற்று, புதுக்குடியிருப்பு ஆகிய மூன்று பிரதேச சபைகளுக்குமான விண்ணப்பங்கள் கையளித்துள்ளோம். தமிழர்களாகிய எங்களுடைய மக்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு அமோகமாக வாக்களித்து வெற்றியீட்டுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இத்துடன் டான் தமிழொலியின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.